அச்சச்சோ. சித்தன் அப்படிலாம் இல்லை அண்ணா, சரியா? விவசாயி எப்பவுமே நம்ம இப்போ எப்படி இருக்கோமோ அப்படிதான் எப்பவுமே இருக்கணும். கொஞ்சம் கூட மாறக்கூடாதுன்னு நினைப்பேன் நான். கொஞ்சோண்டு மாறினாலும் எனக்கு மனசுக்குள்ள வந்து அது ஏதாவது ஒன்று ஆயிடும். அது நான் வந்து படித்தாலும் என் மனசு வந்து வேணாம் வேணாம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி கேட்டுக்கிறேன் நான். விவசாயி செந்தூர சாரி விவசாயி செத்ராத என் தங்கை. சரி சுசேனா, என் அன்பு தங்கச்சி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்துவோட, நான் எப்பவும் போல தான் இருக்கேன். நீங்கள் எப்படி என்ன இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பு நல்லா இருக்கா? டீ கடைக்கு வேலைக்கு போயிட்டீங்களா? ஐயப்பா சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. சித்துக்குமார் சகோ வணக்கம். கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. கேஎஸ் அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஐயப்பாமா ஹாய் சகோ வாருங்கள் வணக்கம் வணக்கம். சதீஷ்மா வணக்கம். Gomathi sister welcome to Harini and Renga YouTube live family. Super யாது முறையா இருக்கிற அருமை என்ன. அன்பு தோழி ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தேன், அருமையாக உள்ளது. சோ தோழரே, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதாவது நான் வந்து ஹாஸ்பிட்டல் யாராவது வருவாங்க, நம்மள மாதிரி பிள்ளைங்களுக்கு யாருக்காவது நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுப்பேன். அது கொடுக்கும்போது எனக்கு ரொம்பவே கூச்சமா இருக்கும். நம்ம ஒரு இடத்துல வேலை பார்க்குறோமா, அவங்களுக்கா நோட்டிஃபிகேஷன் போய் பார்க்கறது வேற, நம்மளே போட்டு கொடுத்தா ஒரு மாதிரி இருக்கும் எனக்கு. அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்க தோழரே. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாலும் என் சேனலை சப்ஸ்கிரைப் வாங்கி கொடுங்க தோழரே, சரியா? ஆமாம் சகோ, நான் பையன் தான் சொல்லியிருக்காங்க முகமதுவா. நான் முதல் முறையாக தோழி யூடியூபில் நான் ஃபாலோ செய்வது உங்களை தான். அச்சோ நாராயணா, ரொம்ப நன்றி நாராயணா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஹாய் சிஸ்டர் வாங்க, வணக்கம் வணக்கம். அம்மா நல்லா இருக்காங்களா கோபிமா? குமார் சகோ வாருங்கள் கோமா. குமார் சகோ வணக்கம் வணக்கம். அப்படி ஒன்றும் இல்லை, பயம் இல்லை, கடவுள் இருக்கிறார் சொல்லியிருக்காங்க. அதுதான் ராஜாம்மா, நான் அவள்கிட்ட சொல்லுவேன். அவ சொல்லுவா, அப்ப கடவுள் இருக்காருன்னா பேயும் இருக்காங்கல்ல அப்படி சொல்லுவா. அவ வந்து என்ன மாதிரி கிடையாது, அவ ரொம்ப ரொம்ப பில்லியனான பிள்ளை. யாதும் அண்ணா வணக்கம் அப்படின்னு சூசைனா சொல்லியிருக்காங்க. சகோ ஐயப்பன் சகோ தமிழ் வணக்கம் அப்படின்னு யாது முறை யாரும் யாது முறை யாவரும் கேள்வி என்ன கூப்பிட்டுருக்காங்க. கோபிநாதன் சகோ வணக்கம் கேரஸ்மா சொல்லியிருக்காங்க. ஹாய் ஹர்னி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் நாகலட்சுமிமா, நீங்க நல்லா இருக்கீங்களா? live வந்து ரொம்ப நாளாச்சு, எப்படி இருக்கீங்க? நாகலட்சுமி சகோ வணக்கம். live வந்து நாளாச்சு, நலமா அப்படின்னு கேஎஸ்மா கேட்டிருக்காங்க. கோபிநாதன் சகோ தமிழ் வணக்கம் அப்படி யாது முறை சொல்லியிருக்காங்க. Sister I am Kerala. ஓ கேரளாவா நீங்க? என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க குமார்மா. யாது முறை யாரும் கேள்வி சகோ வணக்கம் அப்படின்னு முகமது முத்தமி சொல்லியிருக்காங்க. எனக்கு புரிகிற தோழி, 30 நாட்களுக்கு ஒரு நாள் அகல் விளக்கு ஏற்றவும் live பார்க்கும் அனைவருக்கும் சேர்த்து சொல்கிறேன். சூப்பர் கோ தோழரே, ரொம்ப ரொம்ப நன்றி தோழரே. ஹாய் கேஆர்சி ஹீரோ வணக்கம் அப்படின்னு நாகலட்சுமியா சொல்லியிருக்காங்க. சாங் ப்ளீஸ், என்ன சாங் போடணும்? ராஜா தங்கம் ரொம்ப ரொம்ப நன்றி ராஜா தங்கம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வளத்திறன் வாழ்க்கை நமோ நாராயணா. நேற்றுக்கு 2 நாள் போட சேர்த்து நேற்று போட்டுட்டீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அடி ஆத்தி 1000 ருபி இல்ல, நான் சத்தியமா இவ்வளவு நேரம் பார்க்கவே இல்லை. பார்த்தேன், ஆனா 1000 சொல்லி நான் பார்க்கல. ரொம்ப ரொம்ப நன்றி ராஜாமா, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் காட்டு.
ஓகே ஓகே, மிக்க நன்றி ராஜா தங்கம். சிஎஸ் சகோ, எப்படியோ அடிச்சு பிடிச்சி முதல் லைக்கு இரண்டாம் லைக்கு போட்டாச்சு சகோ. சகோ இப்போ ரொம்ப நாளாச்சு ஹார்ட்டை தட்டி விட்டு. ஆமா குணா அண்ணா. ஓகே குணா அண்ணா, நீ மெம்பர்ஷிப்ல சேர்ந்தியா? எனக்கு வந்து சூப்பர் சேட் பண்ணியா? ஏன் பண்ணல நீ? எனக்கு சூப்பர் சேட் பண்ணவே இல்லை நீனு. வாங்க வாங்க நாகலட்சுமி சகோதரி, தமிழ் நண்பர் வணக்கம் அப்படி யாது முறை யாரும் சொல்லியிருக்காங்க. மகிழ்ச்சி நாகராஜன் சகோதரி சொல்லியிருக்காங்க. கையாசுமா ஹரிணி தானா உங்க பேரு? Harini and Renga, இந்த பேருக்குள்ளதான் என்னோட பேர் இருக்கு. கண்டிப்பா நான் சொல்றேன் சரியா என்னோட பேர் என்னன்னு. நாகராஜன் சகோ அருமை மகிழ்ச்சி மிக்க சந்தோஷம் அப்படின்னு ஐயப்பா தங்கம்மா சொல்லியிருக்காங்க. ஐயா குணா சகோ, குணசேகரன் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. வாழ்க வளமுடன், ஓம் நமோ நாராயண. மிக்க நன்றி ராஜாம்மா, வளத்துடன் வாழ்க தம்பிமா. நாகராஜன் சகோ மகிழ்ச்சி தமிழம்மன் வணக்கம் அப்படின்னு யாது முறை என்ன சொல்லியிருக்காங்க. KS சகோ அருமை. நான் இன்று காலை live இல் முதல் லைக் போட்டது இந்த உலகத்திலே வென்றது ஒரு சந்தோஷம். அடியாத்தி சிஎஸ் அண்ணா. ஆமாம் தங்கையே, live போட மறந்துட்டேன், இப்போ போட்டுட்டேன். சுசேனா என்ன ஒரு அறிவு, வாழ்த்துக்கள். சாரி தங்கம். Hi friend, how are you? நல்லா இருக்கேன் விஜய்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா? பாருங்க விஜய்மா வணக்கம். நான் இனிமேல் தினமுமே வந்து 8:30 மணிக்கே live வந்துடுவேன். கண்டிப்பா எல்லாரும் வந்துருங்க சரியா? 8:30 மணிலேருந்து ஒரு 9:30 மணி 9:45 மணிக்கெல்லாம் live முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் 2-3 ஷார்ட்ஸ் ஒரு வீடியோஸ் போட்டு விட்றேன் பாருங்க சரியா? என்னோட கமெண்ட்டு படிக்கிறதுக்குள்ள அதனால I will you eat your lives to live sorry சுபிக்ஷி sorry சுபிமா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் பாடுறேன் சரியா? Hi friend, how are you? நல்லா இருக்கேன் விஜய்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா? அப்படியே சிஎஸ்ஓ வளர்ச்சி சொல்லியிருக்காங்க. கேஸ்மா ஹாய் அக்கா, ரொம்ப நல்லா இருக்கேன் முத்துக்குட்டி, நீங்க நல்லா இருக்கீங்களா? My dear அன்பு அக்கா வணக்கம். வணக்கம் சக்தி தங்கம், வா தங்கப்பிள்ள வணக்கம். Hi sister, good evening. Good evening Keerthi தங்கப்பிள்ள, வாசாமி வணக்கம். பிள்ளைங்களாம் சாப்பிட்டாச்சா? நீங்க சாப்பிட்டீங்களா? லைட்டான அக்கா, அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சக்தி அம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா தங்க?